அமெரிக்காவிற்கு விஜயம் செய்யவுள்ள ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரிக்கை. ஜனாதிபதியின் சீன விஜயத்தின் போது புதிய முதலீடுகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை, பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவிப்பு. தட்டுப்பாடின்றி மருந்துகளை வழங்குவதற்கு உற்பத்தி திறனை துரிதமாக அதிகரிக்க வேண்டும், நலிந்த ஜயதிஸ்ஸ கோரிக்கை. நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனம் அத்தியாவசியமானது, தர்மபிரிய திசாநாயக்க சுட்டிக்காட்டு. நீர்க்கட்டணங்களை மறுசீரமைப்பது தொடர்பில் பரிசீலனை செய்யுமாறு அறிவுறுத்தல், டி பி சரத் சுட்டிக்காட்டு. கொத்மலையில் முச்சக்கர வண்டி விபத்து, மூவர் படுகாயம். மன்னாரின் சில பகுதிகளுக்கும் வெள்ளப்பெருக்கு எச்சரிக்கை விடுப்பு. நைஜீரியாவில் கோர விபத்து, அறுபது பேர் பலி. ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அமெரிக்காவிற்கு விஜயம் செய்ய உள்ளதாக விவசாய அமைச்சர் ஹேடி லால்கந்த தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் அடுத்த வெளிநாட்டு விஜயம் அமெரிக்காவிற்கானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் ஜனாதிபதி ஜப்பானுக்கு அதிகாரப்பூர்வ விஜயம் மேற்கொள்வார் எனவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார பதவி பிரமாணம் செய்து கொண்டதன் பின்னர் பிராந்தியத்தின் பலம் பொருந்திய நாடுகளான இந்தியா மற்றும் சீனாவிற்கு விஜயம் செய்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். உலகின் அனைத்து நாடுகளுடனும் பொருளாதார மற்றும் கலாச்சார உறவுகளை வலுப்படுத்திக் கொள்ளும் நோக்கில் இந்த விஜயங்களை ஜனாதிபதி மேற்கொள்வதாகவும் கே டி லால்கந்த தெரிவித்துள்ளார். அரசாங்கத்திற்கு எதிராக போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச எச்சரிக்கை விடுத்துள்ளார். கல்கமுவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பொன்றில் பங்கு பற்றிய போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உரமானியம் மற்றும் மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் வழங்கப்பட்ட வாக்குறுதி முழுமையாக நிறைவேற்றப்பட வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். மின்சார கட்டணங்களை முப்பத்தி மூன்று வீதத்தினால் குறைக்க முடியும் என அரசாங்கம் உறுதிமொழி வழங்கியதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த உறுதிமொழிகள் நிறைவேற்றப்படும் வரையில் நாடாளுமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியேயும் ஜனநாயக ரீதியில் போராட்டங்களை முன்னெடுக்கப் போவதாகவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்தின் போது புதிய முதலீடுகள் எதுவும் கிடைக்கப்பெறவில்லை என முன்னாள் அமைச்சர் பாட்டலி சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி சீனாவிற்கு சென்று புதிய திட்டங்கள் தொடர்பில் எந்தவித உடன்படிக்கையிலும் கைச்சாத்திடவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். கொழும்பில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார். அநேகமான திட்டங்கள் கடந்த காலங்களில் முன்னெடுக்கப்பட்டவை எனவும் புதிய முதலீடுகள் என நாட்டுக்குள் எதுவும் கொண்டுவரப்படவில்லை எனவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். எண்ணெய் சுத்திகரிப்பு முதலீடு குறித்து நீண்ட காலமாக சீனாவுடன் பேச்சுவார்த்தை முன்னெடுக்கப்பட்டு வந்ததாக தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ஆட்சி காலத்திலும் இந்த எண்ணெய் சுத்திகரிப்பு தொடர்பில் பேசப்பட்டதாக தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரியின் ஆட்சி காலத்திலும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தொடர்பில் சீனாவுடன் பேசப்பட்டதாகவும் அமைச்சரவையில் இந்த யோசனைக்கு அனுமதியும் வழங்கப்பட்டது என அவர் தெரிவித்துள்ளார். இந்த யோசனையை முன்னாள் அமைச்சர் மலிக் சமரவிக்ரம அமைச்சரவைக்கு முன்மொழிந்திருந்தார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த சீன விஜயத்தில் புதிய விடயங்கள் எதுவும் கிடையாது என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை இலங்கையை ஹாங்காங் போன்று தனது மாநிலமாக மாற்றிக்கொள்ள சீனா முயற்சிப்பதாக அன்று கூறிய தலைவர்கள் இன்று சீனாவிற்கு விஜயம் செய்து முதலீடுகள் கிடைத்துள்ளதாக கூறுவது கவலைக்குரிய விடயம் என சம்பிக்க ரணவக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனம் அத்தியாவசியமானது என தேசிய மக்கள் சக்தியின் குருநாகல் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மபிரிய திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் வழங்குவது தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வாகனம் எவ்வாறான வாகனம் என்பது பற்றிய விவரங்கள் வெளியிடப்படவில்லை என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்களது பணிகளை முன்னெடுப்பதற்கு வாகனங்கள் மிகவும் இன்றியமையாதது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நவீன வாகனம் ஒன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு கிடைக்கும் என அவர் நம்பிக்கை வெளியிட்டுள்ளார். பழைய வாகனங்களில் உதிரி பாகங்கள் அகற்றப்பட்டுள்ளதாகவும் அவற்றை பழுது பார்ப்பது பாரிய செலவினை ஏற்படுத்தும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சில அரச வாகனங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் காணப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார். இதுவரையில் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகனங்கள் கிடைக்கப்பெறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இரண்டு வாரங்களில் தட்டுப்பாடின்றி மருந்துகளை வழங்குவதற்கு உற்பத்தி திறனை துரிதமாக அதிகரிக்க நடவடிக்கை எடுக்குமாறு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜெயதிச பணிப்புரை விடுத்துள்ளார். இலங்கை அரச மருந்தக கூட்டுத்தாபனத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போதே அமைச்சர் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு இந்த பணிப்புரையை விடுத்துள்ளார். பல்வேறு காரணிகளால் சிகிச்சைக்கு தேவையான மருந்துகளை தொடர்ச்சியாக வழங்குவது சவாலாக மாறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மருந்து வழங்குனர் பற்றாக்குறை மற்றும் உலகளாவிய பிரச்சினை, விநியோக வலையமைப்பின் சீர்குலைவு போன்ற காரணங்களால் அரசாங்க வைத்தியசாலை அமைப்புகளில் தொடர்ந்து மருந்து விநியோகம் செய்ய முடியாமல் உள்ளதாகவும் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் மருந்து உற்பத்தி திறனை அதிகரிக்க தேவையான மூலப்பொருட்களை உடனடியாக இறக்குமதி செய்வதில் உள்ள சிக்கல் குறித்து ஆராய்ந்த அமைச்சர் நலிந்த ஜெயதிச மருந்து விநியோகத்தை சீர் செய்து மருந்து உற்பத்தி திறனை அதிகரிக்க தேவையான திட்டங்களை தயாரிப்பது தொடர்பில் அதிகாரிகளுடன் கலந்துரையாடியுள்ளார். ஒவ்வொரு நகரத்தையும் உள்ளடக்கும் வகையில் அரச மருந்தக சங்கிலியின் கிளைகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் மருந்து ஆராய்ச்சி நடவடிக்கைகள், மருந்து விநியோக திட்டம், ஆய்வக வசதிகள், சந்தைப்படுத்தல் மற்றும் அரச விடயங்கள் தொடர்பிலும் கலந்துரையாடியுள்ளார். மின்சார கட்டணங்கள் குறைக்கப்பட்டுள்ள நிலையில் நீர் கட்டணங்களை மறுசீரமைப்பது தொடர்பிலும் பரிசீலிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக வீடமைப்பு பிரதியமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர் இதுகுறித்து ஆராய்வதற்காக ஏற்கனவே குழுவொன்று நியமிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். மின்சார கட்டண திருத்தத்துடன் நீர் கட்டணங்களும் திருத்தப்பட வேண்டும் என சில தரப்பினர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இதற்கமைய கட்டண திருத்தம் தொடர்பான அறிவியல் ரீதியான விடயங்களை கலந்துரையாடி எதிர்காலத்தில் இறுதி தீர்மானம் எட்டப்படும் என பிரதியமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார்.
பிரதான முனையத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருநூற்றி தொன்னூற்றி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த கொள்கலன்கள் பிரதான முனையத்திலிருந்து நேற்று விடுவிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் துறைமுகத்தில் சிக்கிய கொள்கலன்களில் ஒரு குறிப்பிட்ட அளவை உரிய நேரத்தில் விடுவிக்க துறைமுகம் மற்றும் சுங்கத்துறைகள் நடவடிக்கை எடுத்துள்ளதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இலங்கை சுங்கத்தால் அகற்றப்பட்டு துறைமுக வாயில்கள் வழியாக இரண்டாயிரத்து எழுபத்தி நான்கு கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் முனையங்களை விட்டு வெளியேறும் அளவை விட வாயில்களில் இருந்து வெளியேறும் அளவு குறைவாக இருப்பதால் கொள்கலன் நெரிசல் குறையவில்லை என அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். யாழில் உள்ள நகைக்கடைக்கு சென்று நூதனமான முறையில் பணத்தை அபகரித்த சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி ஐந்து லட்சம் ரூபாய் பணத்துடன் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாண மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் காளிங்க ஜெயசிங்கவின் வழிகாட்டலுக்கு அமைய யாழ்ப்பாண குற்ற விசாரணை போலீஸ் பொறுப்பதிகாரி ஹெலும் பண்டார தலைமையிலான குழுவினர் கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளை தொடர்ந்து குறித்த செயலுக்கு உடந்தையாக இருந்த பேண்ட் சாரதி உள்ளிட்ட மூவர் கண்டியில் கைது செய்யப்பட்டனர். மேலும் இரண்டு சந்தேக நபர்களை தேடி யாழ்ப்பாணம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அண்மையில் யாழ்ப்பாணம் கஸ்தூரியார் வீதியில் உள்ள நகைக்கடை ஒன்றுக்கு சென்ற குழு ஒன்று போலீஸ் புலனாய்வு பிரிவென தெரிவித்து முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை பறித்துச் சென்ற சம்பவம் இடம்பெற்றது. குறித்த சம்பவம் தொடர்பாக செய்யப்பட்ட முறைப்பாட்டை தொடர்ந்து கண்காணிப்பு கேமராக்களின் உதவியுடன் குற்றவாளிகளை கைது செய்யும் நடவடிக்கையை போலீசார் மேற்கொண்டிருந்தனர். இதன் அடிப்படையில் சுன்னாகம் பகுதியில் நேற்றைய தினம் கைதான பிரதான சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதேவேளை கண்டியில் கைதான மூவரையும் யாழ்ப்பாணத்திற்கு அழைத்து வந்து விசாரணைகளுக்கு பின்னர் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா கொத்மலை அருகே நடைபெற்ற முச்சக்கர வண்டி விபத்தொன்றில் மூன்று பேர் படுகாயமடைந்த நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கொழும்பிலிருந்து நானுஓயா எடின்பரோ தோட்டத்தை நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்று கண்டி நுவரெலியா வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது பிரதான வீதியை விட்டு விலகி சுமார் ஐம்பது அடி பள்ளத்தில் உள்ள தேயிலை தோட்டத்தில் விழுந்து விபத்துக்கு உள்ளாகியது. கொத்மலை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட லபுக்கலை தேயிலை தொழிற்சாலைக்கு அருகில் நேற்று மாலை ஐந்து மணியளவில் இந்த விபத்து சம்பவம் இடம்பெற்றுள்ளது. விபத்தில் முச்சக்கர வண்டி சாரதி உட்பட வண்டியில் பயணித்த மூவர் படுகாயங்களுக்கு உள்ளாகியுள்ளனர். விபத்தில் சிக்கி பலத்த காயமடைந்த மூவரையும் அப்பகுதி பொதுமக்கள் காப்பாற்றி நுவரெலியா மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தனர். விபத்து தொடர்பான விசாரணையை கொத்மலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முச்சக்கர வண்டியில் ஏற்பட்ட கோளாறு காரணமாக இந்த விபத்து ஏற்பட்டதாக முச்சக்கர வண்டியின் காயமடைந்த சாரதி தெரிவித்துள்ளார். அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில பகுதிகளில் சிறிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான எச்சரிக்கை அறிவிப்பை வெளியிட நீர்ப்பாசன திணைக்களம் நடவடிக்கை எடுத்துள்ளது. நேற்றிரவு முதல் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களின் சில பகுதிகளில் பெய்த மழை காரணமாக இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி அம்பாறை மாவட்டத்தின் மகாஓயா பிரதேச செயலாளர் பிரிவு மற்றும் மட்டக்களப்பு மாவட்டத்தின் ஏறாவூர் பற்று மற்றும் கோரளைப்பற்று பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு உட்பட்ட முந்தேனி ஆற்றுப்படுக்கையின் தாழ்வான பகுதிகளிலும் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு சிறு வெள்ளப்பெருக்கு ஏற்படும் அபாயம் காணப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே அந்த பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் விழிப்புடன் இருக்குமாறும் வெள்ளப்பெருக்கிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் கோரப்படுவதாக நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நைஜீரியாவில் எரிபொருள் தாங்கி வெடித்து ஏற்பட்ட விபத்தில் அறுபதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எரிபொருள் தாங்கி கவிழ்ந்த பிறகு மக்கள் எரிபொருளை பெறுவதற்காக ஓடிக்கொண்டிருந்த போது அது வெடித்ததாக அந்த செய்திகள் தெரிவிக்கின்றன. தலைநகர் அபுஜாவையும் வடக்கு நகரமான கடுனாவையும் இணைக்கும் வீதியில் அறுபதாயிரம் லிட்டர் பெட்ரோலை ஏற்றிச் சென்ற எரிபொருள் தாங்கியே விபத்துக்கு உள்ளானதாக நைஜர் மாநிலத்தின் பெடரல் வீதி பாதுகாப்பு படையின் பிரதானி தெரிவித்துள்ளார். இந்த சம்பவத்தில் இறந்தவர் பலர் அடையாளம் காண முடியாத அளவுக்கு எரிந்து போயிருந்ததாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் உயிரிழப்பு எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கக்கூடும் என்றும் அஞ்சப்படுகிறது. மல்வத்து ஓயா படுக்கையின் மேல் மற்றும் கீழ்ப்பகுதிகளில் குறிப்பிடத்தக்க மழைப்பொழிவு காரணமாக தந்திரிமலையிலிருந்து கீழ்ப்பகுதிகளில் நீர்மட்டம் வெள்ளமட்டத்தை அண்மித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இந்த நிலை காரணமாக வெங்கலச்செட்டிக்குளம், மடு, முசலி மற்றும் நானாட்டான் பிரதேச செயலக பிரிவுகளைச் சேர்ந்த தாழ்வான பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்புள்ளதாக திணைக்களம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. அந்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்களுக்கும் அந்த பகுதிகள் வழியாக பயணிக்கும் வாகன சாரதிகளுக்கும் இந்த நிலை குறித்து மிகுந்த அவதானம் செலுத்துமாறு நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது.